பாராட்டுதலுக்கும் உரிய இன்றைய விழாவின் நாயகி தொட்டால் என்ற இந்த சிறுகதை தொகுப்பினுடைய ஆசிரியர் கனலி விஜயலட்சுமி அவர்களே, இன்றைக்கு அறிமுகமாகி இருக்கிற தேன் அகராதி என்ற மற்றொரு நூலினுடைய ஆசிரியர் சூலூர் ஆனந்தி அவர்களே, இந்த விழாவில் கலந்து கொண்டு கனலி விஜயலட்சுமியினுடைய சிறுகதைகளை குறித்து ஒரு ஆய்வுரை வழங்கி இருக்கின்ற கொங்கு நாட்டினுடைய வித்தியாசமான ஒரு படைப்பாளியான முருகவேல் அவர்களே, என்னை விட என்னுடைய மாணவர்கள் திறனாய்வில் சிறந்தவர்கள். அந்த வகையில் கிருஷ்ணசாமியும் மஞ்சுவும் அவரவர்கள் பாணியிலே இந்த நூலை பற்றி கருத்துக்களை வழங்கி இருக்கிறார்கள். இன்னும் இந்த நூலை பற்றி கருத்து சொல்ல வேண்டிய மற்றொரு திறனாய்வாளர் வரவில்லை என்றாலும் எதிர்பாராத காரணங்களினால் அவருடைய சொந்த ஊருக்கு போய்விட்டார், அதனால் அவர் வரவில்லை. முதல்ல இந்த சூலூர் ஆனந்தியினுடைய நூலை குறித்து விரிவான அறிமுகத்தை செந்திரு செய்திருக்கிறார். ரெண்டு பேருமே அகராதிக்காரர்கள் தான், அகராதி பிடித்தவர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் இவர்கள் அகராதி படைத்தவர்கள். தமிழ் மலையாள அகராதியை ஏறத்தாழ ரெண்டாயிரம் பக்கங்கள் அளவுக்கு மிக விரிவாக செய்திருக்கிறார் கனலி விஜயலட்சுமி. கொங்கு நாட்டு வட்டார அகராதியை தேன் அகராதி என்ற பெயரால் சூலூர் ஆனந்தி தொகுத்திருக்கிறார். அகராதியை அகராதியை உருவாக்குவதற்கு சில அறிவியல் முறைகள் உண்டு. அதனை சூலூர் ஆனந்தி பின்பற்றி இருக்க மாட்டார் என்றாலும் கூட சொற்களை தொகுப்பது என்ற முக்கியமான பணியை இதிலே அவர் செய்திருக்கிறார். கொங்கு வட்டார அகராதிகள் ஏற்கனவே வந்திருக்கின்றன. பெருமாள் முருகனுடைய அகராதி வந்திருக்கிறது. அது மாதிரி ரொம்ப நாட்களுக்கு முன்னாலேயே மிக மெல்லிய ஒரு கொங்கு வட்டார அகராதியை அந்த காலத்திலேயே ஒருவர் செய்திருக்கிறார். பல அகராதிகள் வந்திருக்கின்றன. எந்த அகராதியும் கொங்குவை முழுமையாக பிரதிநிதித்துவப்படுத்தவில்லை என்று சொல்ல வேண்டும். அவரவர்கள் அந்த வட்டாரத்தில் தொகுத்த சொற்களை செய்திருக்கிறார்கள். உதாரணமாக இந்த அகராதியிலேயே பொள்ளாச்சி வட்டாரத்தில் வழங்கக்கூடிய சொற்கள் இல்லாமல் இருப்பதை நான் பார்க்கிறேன். ஆகவே கொங்கு வட்டாரம் என்று சொல்லுவதே பல வட்டாரங்களை உள்ளடக்கியதாக இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். ஆனால் தன்னால் இயன்ற அளவுக்கு சிறந்த முயற்சியை சூலூர் ஆனந்தி மேற்கொண்டிருக்கிறார். உதாரணமாக, அவன் பொய் சொல்லுகிறான் என்பதற்கு அவன் புருடா விடுகிறான் என்று சொல்லுவது ஒரு வழக்கு. புருடா என்ற சொல்லை சொல்லுவார்கள். அது இந்த பக்கத்திலே தென்னந்தோப்புக்கள் மிகுதியாக இருக்கிற இந்த ஊரிலே ஒன்றுமில்லாத தேங்காயை புருடை தேங்காய் என்று சொல்லுவார்கள். அப்போ புருடா விடுகிறான் என்றால் ஒன்றுமில்லாததை சொல்லுகிறான் என்பது அதனுடைய கருத்து. ரெண்டு சொற்களையும் பக்கத்தில் பக்கத்தில் அவர் தொகுத்திருக்கிறார் என்பதை நான் பார்க்கிறேன். அதுதான் சொற்களை பற்றிய ஆராய்ச்சிக்கு மிக நெருக்கமாக துணை புரிவதாக இருக்கும். அந்த வகையில் அதுவும் இன்னும் சொல்லப்போனால் கொங்கு நாட்டினுடைய மொழி தேனைப்போல் சிறந்தது என்ற கருத்திலே தேன் அகராதி என்று இதற்கு இவர் பெயர் வைத்திருக்கிறார். அதற்காகவும் சேர்த்து சூலூர் ஆனந்திக்கு உங்கள் அனைவரின் சார்பாகவும் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செந்தில் சொன்ன மாதிரி இந்த அகராதியை படிக்கக்கூடியவர்கள் மேலும் விடுபட்ட சொற்கள் என்று கொங்கு நாட்டிலே இருக்கக்கூடிய சொற்களை தொகுத்து தந்தால் அடுத்த பதிப்பிலே அவர் அதை சேர்த்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருக்கும். இன்றைக்கு மிக முக்கியமாக நம்முடைய கனலி விஜயலட்சுமியினுடைய தொட்டால் என்ற இந்த சிறுகதை தொகுப்பை மிகச் சிறப்பாக எதிர் வெளியீடு கொண்டு வந்திருக்கிறது. அந்த சிறுகதை தொகுப்பை மிகுந்த அனுபவம் உடையவர்கள் மூன்று பேர் பேசின பிறகு நான் அதிகமாக சொல்லுவதற்கு ஒன்றுமில்லை. இந்த சிறுகதை தொகுப்பை படிக்கிற பொழுது கிருஷ்ணசாமி பழைய காலத்திலிருந்து நம்முடைய மரபு ரீதியாக கருதப்பட்ட கருத்துக்கள் எப்படி வரலாற்று ரீதியாக மாறிக்கொண்டே வந்திருக்கின்றன என்ற கருத்தை சொன்னார். மனித வாழ்க்கை என்பதே மாறிக்கொண்டிருப்பது தான் மனித வாழ்க்கை. ஆதி சமுதாயமாக இருந்த பெண்வழி சமுதாயத்தில், மேட்ரியார்கியல் சொசைட்டி என்று சொல்லப்படுகிற பெண்வழி சமுதாயத்தில் இருந்து இன்று வரை, அதாவது இந்த தொட்டாலில் வரக்கூடிய சிக்கல்கள் பிரச்சனைகள் வரை பார்த்தீர்களானால் கேள்விக்குரியதாக்கப்படுவது அல்லது கொண்டாடப்படுவது அல்லது புனிதப்படுத்தப்படுவது என்றால் கற்பு கற்பு என்பது ஒவ்வொரு காலத்திலும் ஒவ்வொரு விதமாக விளக்கம் சொல்லப்படுவதாக இருந்தது. இப்போ இதை படிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு என்ன தோன்றும் என்றால், கற்பு என்பது ஒரு கற்பிதம் என்ற முடிவுக்கு நீங்கள் வர வேண்டி இருக்கும். அது சமுதாயத்தில் அது ஒரு உண்மையாக மாறி இருப்பதை நாம் பார்க்கிறோம். பெண்வழி சமுதாயமாக இருந்த காலத்தில், அதாவது எனக்குழு சமுதாயத்துக்கு பெண்ணே தலைவியாக இருந்த காலம் ஒன்று இருந்தது. அப்பொழுது ஆண்கள் இரண்டாம் தரமான குடிமக்களாக இருந்தார்கள், பெண்கள் தான் தலைவியர்களாக இருந்தார்கள். பெண்ணே வேட்டையாடச் சென்று உணவுப் பொருள்களை கொண்டு வருகிறவர்களாக இருந்தால் அதை பகிர்ந்து கொடுப்பது அல்லது கூட சென்று உதவி செய்வது தான் ஆண்கள் வேலையாக இருந்தது. அப்பொழுது காடும் மேடும் ஆரண்யமும் அடவிகளுமாக இருந்த இந்த பூமியில் வேட்டையாடுவதற்குரிய உடல் திறனும் வலிமையும் பெண்களுக்கு இருந்தது. அதனால் பெண் பல குழந்தைகளை பெறுகிற சக்தியுடையவளாகவும் இருந்திருக்கிறாள். இயற்கையை ஏவல் கொள்ளுகிறவளாக பெண் இருந்திருக்கிறாள். அப்படி பெண் இருந்திருக்கிறாள் என்பதனுடைய அடையாளம்தான் இன்று நாம் கோயில்களிலே கும்பிடுகிற அம்மன் எல்லாம் அதுதான். பூர்வீக சமுதாயத்தினுடைய தாய்வழி சமுதாயத்தினுடைய பெண்கள் தான். இப்போ நாம் கோயிலில் போய் பார்த்தால் அம்மனுடைய விக்கிரகத்தில் அம்மனுக்கு வாகனம் எதுன்னா சிங்க வாகனம். சிங்கத்தில் ஏறி சிரித்து எவையும் காத்திடுவாள்னு பாரதியார் சொல்லுவார். சிங்கத்தில் ஏறி சிரித்து எவையும் காத்திடுவார். அது சாத்தியமா? தாய்வழி சமுதாயத்தில் பெண் சிங்கங்களையும் அடக்குகிறவளாக இருந்தாள் என்பதனுடைய அடையாளம்தான் இன்றைக்கு சிங்கத்தில் ஏறி வருகிற அந்த தாயிட்டு தான் நாம் அம்மன் என்று கும்பிடுகிறவர்களாக இருக்கிறோம். அப்பொழுது கற்பு என்பது எப்படி இருந்திருக்கும்? பெண்வழி சமுதாயத்தில் கற்பு என்பது எப்படி இருந்திருக்கும்? ஒரு பெண் பல ஆடவர்களை கணவராக கொண்டவராக இருந்திருப்பாள். அந்த ஆடவர்கள் யார்? தந்தை, மகன், சகோதரன், எல்லாரும் தான். எல்லாருமே கணவர்களாக இருந்த ஒரு காலம் இருந்தது. அது இன்றைக்கு வரைக்கும் நம்முடைய மொழியும் காப்பாற்றி கொண்டிருக்கிறது. நம்முடைய வசை சொற்களை பார்த்தீர்களானால் அந்த வசை சொற்கள் எல்லாம் அந்த பூர்வீக கால சமுதாயத்தினுடைய நம்முடைய வாழ்க்கையை உணர்த்துவதாக இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதன் பிறகு வேலை பிரிவினைகள் வந்த காலத்தில் குடும்பம் ஏற்பட்டது. அப்புறம் இந்த ஒழுங்குமுறைகள் எல்லாம் வரையறுக்கப்பட்டன. அப்படி வரையறுக்கப்பட்ட பொழுது கற்பு என்பதற்கு ஒரு புனிதம் கற்பிக்கப்பட்டது. அந்த கற்பு என்ற புனிதம் கற்பிக்கப்பட்ட பிறகு பிறகு அப்போ ஆண் ஆதிக்கமுடையவனாக ஆனான். அவன்தான் இந்த கற்புங்கிறதுக்கு புனிதத்தை கற்பித்தவனே அவன்தான்.
அவனுடைய சௌகரியத்துக்காக, அவனுடைய வசதிக்காக கற்பு என்பது புனிதமாக்கப்பட்டது. ஆனால் அவன் அவனுக்கு கற்பு கிடையாது. ஆண்களினுடைய கற்பு இன்மை பற்றி அவருக்கு ஒரு கேள்விக்குறி இருந்த போதிலும் கூட சமுதாய ஒழுங்குக்கு இது தேவையோ என்று கருதிய காரணத்தினால் வள்ளுவர் பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்று சொல்லிவிட்டு அதுக்கு நிபந்தனை என்ன போட்டார்? கற்பு என்னும் திண்மை உண்டாக பெறின் என்று அதற்கு ஒரு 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 கிளாஸ் சேர்த்து போட்டார். இது இருந்தால் இது பெண்ணின் பெருந்தக்க யாவுள என்ற ஒரு திருத்தத்தை வள்ளுவர் கொண்டு வந்தார். அதன் பிறகு காலம் காலமாக சமுதாயம் ஆண்களினுடைய சமுதாயமாகவே இருந்து வந்தது. அப்படி வந்தபோது அதிலிருந்து ஒரு மாறுதல் ஏற்பட வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அப்படி மாறுதல் போர்களினால், சமுதாய சூழல்களினால், பல்வேறு மாற்றங்களினால் சமுதாயம் இந்த இந்த கருத்தை கொஞ்சம் கொஞ்சம் நெகிழ்த்தி கொண்டே வந்தது. அப்படி வந்த காலத்திலே பெண்களை பற்றிய பல கேள்விக்குறிகள், இந்த கற்பு என்ற புனிதம் உருவாக்கப்பட்ட பிறகு வாழ்க்கை அப்படி இருக்கிறதுன்னு சொல்ல முடியாது. இவன் சொல்றான் கற்பு புனிதம் என்று, ஆனால் அதை ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை பலருடைய வாழ்க்கையில் இருந்தது. அப்படி இருந்த சூழ்நிலை காரணமாகவே பக்தி இயக்கத்திலே சில பெண்கள் வித்தியாசமானவர்களாக தோன்றினார்கள். காரைக்கால் அம்மையார் அதற்கு உதாரணம். அவருடைய அவருடைய மன வாழ்க்கை ஒரு ஃபெயிலியர், அவருடைய திருமண வாழ்க்கை தோற்று போனது. ஆகவே அந்த அதுக்கு மாற்றாக அவர் பக்தியிலே ஈடுபட்டார். நேர்மையான மன நேர்மையான பெண்மணி அவர். ஆகவே தன்னுடைய வாழ்க்கையிலே, இல்லற வாழ்க்கையிலே தோல்வி ஏற்பட்ட ஒரு சூழ்நிலையிலே பக்தி அவருக்கு ஆறுதலாக இருந்தது. உண்மையிலே பக்தி என்பது ஒரு ஆறுதல் தான். அதை மார்க்சும் சொல்லியிருக்கிறார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். ஆகவே அது ஒரு ஆறுதல். அப்போ அந்த வழியிலே பயணமானார் காரைக்கால் அம்மையார். காரைக்கால் அம்மையாருடைய நேர்மையை எதிலிருந்து தெரிந்து கொள்கிறோம் என்றால், பக்தியில் அவர் ஈடுபட்டாரே தவிர, சிவபெருமானுடைய பக்தியில் அவர் ஈடுபட்டாரே தவிர, அங்கேயே அவருக்கு கேள்விகள் இருந்தன. நல்ல பக்தி செலுத்தினால் சிவபெருமானை பார்க்கலாம் என்று அவரிடத்திலே சொல்லி இருக்கிறார்கள். எல்லாரும் எல்லா பக்தர்களிடத்திலும் பெரியவர்கள் அப்படித்தானே சொல்லுவார்கள், நீ விரதம் இருக்கணும், அதே சிந்தனையாக இருக்கணும், இருபத்தி நாலு மணி நேரமும் இறைவனை பற்றியே சிந்தித்தால் அவர் திடீர்னு உன் முன்னால் வருவார் என்று சொல்லித்தானே பக்தி இயக்கம் வளர்ந்திருக்கிறது. அதை அவருக்கும் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அவரால் சிவபெருமானை பார்க்கவே முடியல. காரைக்கால் அம்மையார் சிவபெருமானை காணவே இல்லை. ஆகையினால் காரைக்கால் அம்மையார் சொன்னார், அன்றும் உன் திருவுருவம் காணாதே ஆட்பட்டேன்.
அன்றைக்கு சொன்னார்கள் பார்க்கலாம் என்று, இன்றும் உன் திருவுருவம் காண்கிறேன். இவ்வளவு காலத்துக்கு பிறகு இப்படியெல்லாம் பக்தி செலுத்துறதுக்கு பிறகு உன்னை பார்க்க முடியலையே அப்பா. மற்றவங்கெல்லாம் கேட்கிறாங்க, நீ பார்த்திருக்கிறியா என்று கேட்கிறார்கள். என்றும் உன் திருவுருவம் பற்றி கே என்பார்கட்கு என் சொல்வேன், நீ உன்னுடைய உருவம் எப்படி இருக்கிறது என்று கேட்கிறவர்களுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? என்ன எவ்வுருவோ நின்னுருவம் இங்கு, உன்னுடைய உருவம் தான் என்னப்பா என்ற கேள்வியோடு அவர் போயிட்டார். அப்படி போனால் விடக்கூடாதுங்கிறதுக்காக அவர் கைலாயம் போனார், சிவபெருமானை பார்த்தாருங்கிறதெல்லாம் பின்னாலே இட்டு கட்டி கதைகள் செய்தார். ஆக கற்பு என்பது ஒவ்வொரு காலத்திலும் கேள்விக்குரியதாக, புனிதப்படுத்துவதாக, புனிதத்தை மீறுவதாக இருந்து வந்திருக்கிறது. காலந்தோறும் இருந்து வந்திருக்கிறது. சமுதாய சூழ்நிலைகள் இந்த கற்பை பற்றிய சிந்தனைகள் மாறுவதற்கு காரணமாக இருந்து வருகின்றன. நிலப்பிரபுத்துவ சமுதாயமாக கிராமப்புறங்களில் இன்றைக்கும் நிலப்பிரபுத்துவம் இருக்கிறது. அப்போ அங்கிருக்கிற வாழ்க்கை முறை வேறு, நகரத்தினுடைய வாழ்க்கை முறை வேறு. நகரத்தில் வேலை செய்கிற பொழுது அலுவலகங்களில் வேலை செய்ய நேரிடுகிறது, ஆணும் பெண்ணும் பழக நேரிடுகிறது. முன்பின் சம்பந்தம் இல்லாத ஒரு பெண்ணை திருமணமான ஒரு ஆண் பழக நேரிடுகிறது. வாழ்க்கை முறை மாறுகிறது, ஒழுக்கம் மாறுகிறது. இதுதான் உண்மை நிலை. அப்போ இந்த உண்மை நிலையை ஓரளவுக்கு சராசரியாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமே தவிர இந்த பிறழ்வுகள் இருக்கவே செய்கின்றன. இந்த பிறழ்வுகளில் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள் அதிகமாக என்பதனால தான் மஞ்சுவுக்கு கோபம் வருகிறது. ரொம்ப ஆர்ப்பாட்டமாக பெண்களினுடைய விடுதலை பற்றி அவர் பேசினார். அப்படி தன்னுடைய கருத்தை அவர் வலிமையாக சொன்னார். கனலி எடுத்திருக்கக்கூடிய இந்த சிறுகதைகள், தேர்ந்தெடுத்திருக்கக்கூடிய சிறுகதைகளுடைய கருவை பற்றி பெருமையாக அவர் பேசினார். அப்போ இந்த கதைகளிலே இந்த பிறழ்வுகள் எடுத்து சொல்லப்படுகின்றன. அதிலிருந்து என்ன தெரிகிறது? கனலி கனலி விஜயலட்சுமி என்னுடைய பேருக்கேற்றபடி கனல் தெரிக்கிறது. சிறுகதைகளிலே கனல் தெரிக்கிறது. சாதாரண வாசகர்களை திடுக்கிட வைக்கும்படியாகவும், சிந்தனை மிகுந்த வாசகர்களை ஆச்சரியப்பட வைப்பதாகவும், தேர்ந்த வாசகர்களை கொண்டாட வைப்பதாகவும் அமைந்திருப்பது இந்த தொகுதி. மறுபடியும் சொல்லுகிறேன், சாதாரண வாசகர்களை திடுக்கிட வைப்பதாகவும், சிந்தனை மிகுந்த வாசகர்களை ஆச்சரியப்படுத்துவதாகவும், தேர்ந்த வாசகர்களை கொண்டாட வைப்பதுமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தொட்டால் என்ற இந்த தொகுதி. அப்போ இந்த கதைகளிலே பல பலவிதமான கதைகள் இருக்கின்றன என்பதை முருகவேல் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார்கள். வனப்பகுதி, இந்த அது அவங்க ஊர் அந்த பக்கம் மலை பக்கம், அதனால் அந்த வன வாழ்க்கையெல்லாம் சொல்கிறார். அவர் ஆராய்ச்சிக்கு எடுத்துக்கொண்டது இரவாளர்களை பற்றிய ஆராய்ச்சியை எடுத்துக்கொண்டிருப்பதனால அந்த ஆதிவாசிகளாகிய அவர்களுடைய வாழ்க்கை நிகழ்வுகளையும் கதையாக மாற்றி இருக்கிறார். அப்போ இந்த கதைகளின் மூலமாக ஒன்று தெரிகிறது, அது என்னவென்றால் கனலியினுடைய நேர்மையான பதிவு. இந்த நேர்மையான பதிவுக்காக அவரை சிறப்பாக பாராட்டலாம். ஒளிவு மறைவு இல்லாமல் நேர்மையான பதிவுகளை இதிலே தந்திருக்கிறார். தன்பால் உறவு, ஆண் ஆதிக்கம் எல்லாவற்றையுமே இதில் சொல்லியிருக்கிறார். தொட்டால்கிற கதை தொட்டால்கிற கதை போக்சோ சட்டத்தில் கைது செய்யப்பட வேண்டிய ஒரு மனிதனை பற்றியது தொட்டால். எடியூரப்பாவினுடைய கதை என்று வைத்துக் கொள்ளுங்களே. அந்த தொட்டால் என்ற கதை அந்த விஷயத்தை பேசுகிறது. இருக்கிற கதை செய்தி தானே. கதை என்பது கற்பனைகளை சொல்லிக் கொண்டிருப்பதா? கதை என்பது வாழ்க்கையின் நிகழ்வுகளை பற்றி சொல்லுவதாக இருக்க வேண்டும். அந்த வகையில் இந்த கதை பல சமயங்களிலே இந்த கதைகளிலே சொல்லப்பட்டிருக்கிற செய்திகள் முன்பு இல்லை என்பதில்லை, சொல்லாமல் விட்டிருக்கிறார்கள். நம்முடைய தேசத்தினுடைய மிகப்பெரிய, தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய பெருங்காப்பியம் சிலப்பதிகாரம். அதில் கற்பு தான் சப்ஜெக்ட். கற்பினால் என்னென்ன சாதனைகளை செய்தாள் கண்ணகி என்று சொல்லுகிற நூல் சிலப்பதிகாரம். ஆனால் அந்த சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் என்ன பேலன்ஸ் செய்கிறாரு? அந்த காலத்திலே இழிவு மிகுந்த சமுதாயம் என்று சொல்லப்படுகின்ற அந்த சமுதாயத்திலிருந்து வந்த மாதவியும் கற்புடையவளே என்று சொல்லுவதன் மூலமாக கற்பை பற்றிய ரெண்டு விதமான கண்ணோட்டத்தையும் சிலப்பதிகாரம் எடுத்து சொல்லுவதை நாம் பார்க்குறோம். அதுக்கு முந்தைய காவியங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ராமாயணம், மகாபாரதம் என்று எடுத்துக்கொண்டால் ராமாயணம் சீதை என்ற பெண்ணினுடைய கற்பை பற்றி சொல்லி கொண்டு போகிறது. இப்போ ராமாயணம் சன் டிவியில் வர்றதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் பல புனைவுகளும் இருக்கின்றன. ராவணனே வந்து சீதையினுடைய அந்த வீட்டில் இருந்த வில்லை எடுத்து தோற்று போனதாக அது அது வந்து மக்கள் வழக்கிலே இருக்கிற கதை. அதையும் அந்த ராமாயணத்தில் சேர்த்திருக்கிறார். அப்போ கற்பு என்பது என்ன என்றால் சீதை மாதிரி இருக்கணும், நல்லது, சீதை மாதிரி இருக்கணும்னு ராமாயணம் சொல்லுது. ஆனால் ராமனுக்கே அதில் நம்பிக்கை இல்லையே. ராமனுக்கே அதில் நம்பிக்கை இல்லாமல் தானே அக்னி பிரவேசம் செய்விக்கிறான்.
அக்னி பிரவேசம் செய்கின்ற அந்த நிலைக்கு சீதையை தள்ளியதற்கு அப்புறம் அந்த பிரச்சனை ராமாயணத்திலேயே வருகிறது. ஒரு பெண்ணின் கற்பின் வரலாறாக அமைந்திருக்கக்கூடிய அந்த நூலிலே. ஆனால் மகாபாரதம் பெட்டர். மகாபாரதம் வந்து ஒளிவு மறைவு இல்லாமல் ஒரு ஒரு பெண் ஐந்து கணவர்களை பெற்றிருந்தாள் என்ற சமுதாய உண்மையை பேசுகிறது. இது நம்மளை யாரையும் திடுக்கிட வைக்கவில்லை. அப்படியானால் இந்த நூல் எதுக்காக திடுக்கிட வைக்க வேண்டும்? மகாபாரதத்திலே இருக்கிற செய்தி தானே அது. அதிலேயே பழம்பொருந்து சருக்கம் என்ற ஒரு ஒரு பகுதி இருக்கிறது மகாபாரதத்தில். அந்த பழம்பொருந்து சருக்கத்தில் யாரோ ஒரு முனிவர் நீண்ட காலமாக அவர் ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு பழம் சாப்பிடுவார். அந்த அந்த பழம் கனிந்து இருக்கிற நேரத்தில் அதை இந்த பாண்டவர்களில் பீமனோ அர்ஜுனனோ யாரோ அதை பறித்து விடுகிறார்கள். அந்த அந்த பழம் மறுபடியும் அந்த இடத்தில் ஒட்டவில்லையானால் மகரிஷி கோபித்துக் கொள்வார். ஆகவே அதை ஒட்டணும்னு கிருஷ்ணன் முயற்சி பண்ணுறார். கிருஷ்ணனை நினைத்த உடனே அவர் அங்கே வந்துடுறார். கிருஷ்ணன் எல்லாரும் அவரவர்கள் வாழ்க்கையில் நடந்த உண்மையை சொல்ல வேண்டும். ஒவ்வொருத்தனும் சொல்கிறான், நான் ரொம்ப கர்வமுள்ளவனாக இருந்தேன், நான் யாரையும் இப்படி ஒவ்வொருத்தனும் சொல்கிறான். பாஞ்சாலி நீ வா, உன்னுடைய நெஞ்சிலே இருக்கிற உண்மையை சொல்லுவாயாக என்று சொல்லும்போது அவள் என்ன சொல்லுகிறாள்? ஐந்து பேரும் எனக்கு கணவர்களாக இருந்தாலும் என்னுடைய மனதிலே கர்ணனை பற்றிய ஆசை இருந்ததுன்னு சொன்னதுக்கு பிறகு பழம் ஒட்டி. புனிதமான ஒரு கதையில் சில உண்மைகள் பேசப்படுகின்றன, தான் தவிர்க்க முடியாத சில உண்மைகள் பேசப்படுகின்றன. அந்த மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் வச்சு இன்னைக்கு நிறைய பேர் கதை எழுதுகிறாங்க. இன்னொரு மகாபாரதமே எழுதியிருக்கிறார் ஜெயமோகன். அது படிக்கக்கூடிய பாரதம், இது படிக்க முடியாத பாரதம். அப்போ இப்படி புதுசாக எழுதியிருக்காங்க. நம்முடைய எம்டி வாசுதேவன் நாயர் ரெண்டாம் மூலம்ங்கிற கதையில் அந்த மகாபாரதத்தை இன்னொரு கோணத்தில் பார்க்குறார். அதை பி கே பாலகிருஷ்ணன் இன்னொரு விதமாக பார்க்கிறார். இப்படி பல இனி ஞான் உறங்கட்டே அப்படிங்கிற நாவலில் அவர் வேறு விதமாக அதை பேசுகிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற இந்திய மொழிகளில் இருக்கிற எழுத்தாளர்கள் எல்லாம் மகாபாரதத்தை தங்கள் பார்வையில் இன்டர்பிரட் பண்ணியிருக்காங்க. அப்படி பண்ணினவர்களில் ஒருத்தர் இன்றைக்கும் வாழ்கிற ஒரிய எழுத்தாளர் பிரதிபா ரே. பிரதிபா ரே ஒரு யக்ஞசேனி என்று ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். யக்ஞசேனிங்கிறது பாஞ்சாலிக்கு ஒரு பேர். யக்ஞத்திலிருந்து யாகத்தீயிலிருந்து வெளிப்பட்டவள் என்பதனால் யக்ஞசேனி என்று அவளுக்கு ஒரு பெயர்.
அந்த பாஞ்சாலியை மையமாக வைத்து எழுதப்பட்ட நாவல் அது. அதை தமிழில் பாலா மொழிபெயர்த்திருக்கிறார். அவருடைய கடைசி காலத்தில் மொழிபெயர்த்ததுனால சரியாக பண்ணலை. அப்புறம் நான் அதை நிறைய திருத்தம் செய்து அதை ஒரு வாறு ஒரு நாவல் வடிவத்தில் அதை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம். அந்த கதையில் என்ன விஷயம் என்று கேட்டால், இதே மாதிரி அந்த பாஞ்சாலியினுடைய மனநிலை என்ன என்பதை பிரதிபாரே ஆராய்கிறார். வேறு எவரையும் விட ஒரு பெண் ஒரு பெண்ணினுடைய மனதை ஆராய்வது என்பது மிக முக்கியமானது. இப்போ அந்த உள்ளத்தை ஆராய்கிற பொழுது பிரதிபாரே என்ன காண்கிறார் என்றால், கடைசி கடைசி ரொம்ப கவித்துவமாக எழுதப்பட்ட ஒரு நாவல் அது. அதில் என்ன சொல்லுகிறாள் பாஞ்சாலி என்றால், கண்ணனை காதலிக்கிறாள். கண்ணனை க அவள் முந்தியிருந்த பாஞ்சாலி கர்ணனை காதலித்தாள், இவள் கண்ணனை காதலிக்கிறதாக வருது. அப்போ இதெல்லாம் முந்தியே பேசப்பட்ட செய்திகள். அதனால் அதிர்ச்சி அடைவதற்கு ஒன்றுமில்லை. ஏற்கனவே பல பூகம்பங்களை நம்முடைய கதைகள் சொல்லியிருக்கின்றன. இது இன்னொரு பூகம்பமாக வந்திருக்கக்கூடிய ஒரு கதை தொகுதி இது. இதில் எனக்கு ரொம்ப பிடித்த கதை என்று சொன்னால், இது இதில் எனக்கான சரிங்கிற கதை தான் எனக்கு ரொம்ப பிடித்தமான கதை. இங்கே மரபு மீறுதல், மரபு எதிர்த்து நிற்றல்லாம் பேசினார் நம்முடைய கிருஷ்ணசாமி. ஆனால் மரபை மனதுக்குள் வைத்துக்கொண்டு எழுதப்பட்ட கதைகள் தான் இவை. அதுக்கு என்ன அடையாளம்? தலைப்புகளே அடையாளம். பழைய மரபு ஆடுமேன உள்ளுரை மகடு முன்னிலை மகட்பாற்காஞ்சி உடன்படா மெய் என்பதெல்லாம் நம்முடைய இலக்கணங்களில் இருக்கக்கூடிய அந்த சொற்களை வைத்துக்கொண்டே ஜெயகாந்தன் சொல்கிற மாதிரி இலக்கணம் மீறிய கவிதைகள் எப்படி இருக்கும் என்பதை சொல்லக்கூடியதாக இந்த கதைகள் அமைந்திருக்கின்றன. எனக்கான சரி என்ற கதையை எல்லோரும் படிக்க வேண்டும். படித்து பார்த்தீர்களானால் அதில் வரக்கூடிய அந்த கதையினுடைய கதை தலைவி செய்ததை அவள் செய்தது சரி என்று நீங்களும் ஒப்புக்கொள்வீர்கள். எனக்கான சரி என்பது அவளுக்கான சரிதான். அது ரொம்ப புரட்சிகரமான ஒரு பாத்திரம் என்று நான் அவளை கூட சொல்ல மாட்டேன், அவங்க மாமியாரைத்தான் சொல்லுவேன். அந்த எனக்கான சரியில் வருகிற அந்த பெண், அவளுக்கு குழந்தை இல்லை, கணவனுக்கு மகப்பேற்றை உண்டு பண்ணுகிற சக்தி இல்லை என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஓயாமல் இம்சைப்படுத்தப்படுகிறாள் அந்த பெண், குழந்தை இல்லை என்று இம்சைப்படுத்தப்படுகிறாள். தற்செயலாக அவளுக்கு ஒரு வாய்ப்பு வருகிறது. அதன் மூலமாக அவள் இதுதான் சரி என்ற ஒரு நிலையை எடுக்கக்கூடிய கருவுறுகிறாள். கணவன் சந்தேகப்படுகிறான். ஆனால் மாமியார் அது அதை நியாயப்படுத்துகிறவளாக மாமியார் இருக்கிறார். அப்படி நியாயப்படுத்துகிற பொழுது மாமியார் தனக்கு நேர்ந்ததையும் சொல்லுகிறார். அவங்க வீட்டில் இதுக்கு முன்னால் ரெண்டாவது பையன் எப்படி பிறந்தான் என்ற செய்தியை அதில் அவர் குறிப்பிட்டு சொல்வதை பார்க்குறோம். அப்போ சமூகத்தில் பிறழ்வுகள் இருக்கின்றன. நாம் ச நாம் வாழ்கிற வாழ்க்கையில் பிறழ்வுகள் இருக்கின்றன. பிறழ்வுகள் என்று அவைகளை ஒதுக்கி செல்வதை விட பிறழ்வுகளை எதிர்கொள்வது நல்லது. அந்த பிறழ்வுகள் மிக தவறானவை என்று கொள்வதை விட அதை புரிந்து கொள்வது முக்கியமானது என்ற நோக்கத்தில் இந்த கதைகளை பார்க்கிறேன். ஒன்பது கதைகள். ஒன்பது கதைகளிலே பல கதைகளிலே இந்த பால் உணர்வை மையமாக வைத்து எழுதப்பட்ட கதைகள் இருக்கின்றன. அவைகள் அல்லாமல் உள்ளுரையாக சொல்லப்பட்டிருக்கிற சில விஷயங்களும் இருக்கின்றன. ஒரு கதையிலே ஒருத்தன் ஊருக்கு நடந்தே போக வேண்டிய சூழ்நிலை நேருகிறது. நடந்து போகிற பொழுது அவனுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் வருகின்றன. அதை படிக்கிற பொழுது கனலிக்கு இந்த சின்ன வயதில் ஆடு மேய்க்கிறது, கோழி மேய்க்கிறது, இதில் எல்லாம் எவ்வளவு ஈடுபாடு இருந்தது என்பது தெரிகிறது. கோழிகளினுடைய வாழ்க்கையை கூர்ந்து கவனித்து அந்த கோழிகளிலே கோழிகளிலே ஒரு தலைமை கோழி இருக்கும், அது குடும்பம் நடத்துகிற கோழியாக இருக்கும். கூவுவதற்கு அந்த அந்த தலைச்சனாக இருக்கிற சேவலுக்கு மட்டும்தான் உரிமை உண்டு என்பதையெல்லாம் கூர்ந்து கவனித்து சொல்லுகிறார். ஒரு சமயம் ஒரு தாய்க்கோழி தன்னுடைய குஞ்சை கொத்திக்கொண்டே இருக்கிறது, ரத்தம் வரும்படி கொத்துகிறது, அரவணைத்து கொள்ள மறுக்கிறது. இப்போ கூட நீங்கள் பத்திரிகையில் பார்த்துக்கலாம், தவறி போன யானை குட்டி கொண்டு போய் விட்டாலும் தாய் தாய் யானை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. தாய் யானை ஏற்றுக்கொள்ளாமல் அதை புறக்கணித்து கொண்டே இருக்கிறது. எத்தனையோ தடவை வனத்துறை முயன்றும் அதை அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. அதனால் அந்த யானை குட்டியை தனியாக வளர்ப்பது என்று இங்கே மலைக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அப்போ அது மாதிரி இந்த கோழி, தாய்க்கோழி குஞ்சு கொத்திக்கொண்டே இருக்கிறது. கடைசியாக பல தடவை முயன்று பார்த்த பிறகும் தாயோடு அருகில் செல்ல முடியாத காரணத்தினால் அந்த கோழி குஞ்சு ஓடி போய் கரும்பு காட்டுக்குள் நுழைகிறது. அப்போ தனித்து வாழ பழகு என்று தாய்க்கோழி குஞ்சுக்கு கற்றுக் கொடுக்கிறது. இப்படி விலங்குகளிடையிலே பறவைகளிடையிலே இருக்கிற வாழ்க்கையையும் மனிதர்களிடையே இருக்கிற வாழ்க்கையையும் மையமாக வைத்து எழுதப்பட்ட இந்த சிறுகதைகளின் மூலமாக இன்னும் பல அரிய படைப்புகளை நாம் கனலிடமிருந்து எதிர்பார்க்க வேண்டும் என்ற நம்பிக்கையை உண்டு பண்ணுவதாக இந்த கதைகள் அமைந்திருக்கின்றன. கனலியினுடைய துணிச்சலுக்காக, நேர்மைக்காக அவரை பற்றியே ஒரு கதை இருக்குது இதில். கனலியை பற்றியே ஒரு கதை இருக்கிறது இதில். அவர் தன்னுடைய பெற்றோர்களுடைய துணை இல்லாமல் கல்லூரிக்கு போய் எப்படி படிக்க நேர்ந்ததுங்கிற சொல்கிறார். அதிலேயே அவருடைய துணிச்சல் தெரிகிறது. அவர் போய் படிக்க போனது இவர் படித்த கல்லூரி, இவர் சீனியர், இவங்க ஜூனியர், இவங்க எல்லாம் சேர்ந்து சித்தூர் கல்லூரியை ஒரு எழுத்தாளர்களுடைய திறனாய்வாளர்களுடைய, அதான் சிவமணி வந்திருக்கிறார் அந்த கல்லூரியிலிருந்து, அந்த சித்தூர் கல்லூரி இலக்கியத்துக்கு கொடுத்த நன்கொடையாக இவர்கள் விளங்குகிறார்கள். எனவே மிகச்சிறந்த இந்த படைப்பை கொண்டிருக்கக்கூடிய இந்த நூலை உங்கள் அனைவரின் சார்பாகவும் பாராட்டி வரவேற்று வாழ்த்துகிறேன். புதிய சிறுகதை தொகுப்புகளை கொண்டு வாருங்கள் என்ற விண்ணப்பத்தோடு.